நம்ம இப்போ அரைக்க போகிற மாதிரி மசாலா வந்து அரைச்சி இந்த மாதிரி meen varuval செஞ்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க அந்த மசாலா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். meen varuval பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து போல் பூண்டு, ஒரு நாலு துண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டினா ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதே மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், அடுத்ததாக மஞ்சத்தூள். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அரைச்ச மசாலா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன், அடுத்ததாக அரை லெமன். இப்போ கலந்துருவோம். மசாலா நல்லா கலந்துடுச்சு. இந்த டைமில் உங்களுக்கு மசாலா சரி உப்பு சரி பார்க்கணும்னா கூட பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் மீன் எதுவும் பச்சையாக சேர்த்துக்கல பார்த்தீங்களா. அப்படியே நீங்கள் மசாலாவில் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெலை மீன் தான் எடுத்திருக்கேன். மீனில் பாருங்கள் நல்லா முங்குற அளவுக்கு மசாலா தடவி வச்சுருக்கேன். ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்தில் பொரிச்சிடலாம். ஆனால் நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உப்பு காரம் எல்லாம் சூப்பராக பிடிச்சி வந்துடும். அதனால் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடுறேன். மீன் ஊற வச்சு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ மீன் பொரிச்சிடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து நிறைய எண்ணெய் வச்சு தான் மீன் பொரிக்கிறேன். ஏன்னா பெரிய பெரிய துண்டாக இருக்குது, அதனால தான். மீன் பாருங்கள் சூப்பராக நல்லா மொறு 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 மொறுன்னு பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற மீனையும் போட்டு எடுத்துடலாம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் meen varuval செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். அதே சமயம் மசாலா உதிராது. பொரிக்கிறப்ப அந்த காரமாக வீட்டுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும்.